வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போறோம். புது கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, அது பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த saree எல்லாமே மல்மல் காட்டன் saree தான். இது பியூர் காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதுல கொடுத்துருக்க டையுமே நேச்சுரல் டை தான். இது பக்ரு பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைச்சிரும். இது வந்து நார்மல் வாஷ் தான். இதுல வந்து ஸ்பெஷல் கேர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மல் வாஷ் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். ரன்னிங் பிளவுஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த சாரியில வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, இது கலர் போகுமான்னு. கண்டிப்பா கலர் போகாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். நீங்க போட்டோல பாக்குறதுக்கும் போன்ல வீடியோவா பாக்குறதுக்கும் லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சாரி நேர்ல பாக்குறதுக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். கலர் வந்து அக்யூரேட்டா நம்ம நேர்ல பாக்குற மாதிரி இருக்காது. அதையும் நான் திரும்ப சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து 1-2 கம்ப்ளைண்ட் வருது நமக்கு, கலர் வந்து ஃபேடா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இதுல எதுவுமே இருக்காது. கலர் வந்து டோட்டலா ஃபேடாகி யாருக்குமே கொடுக்க போறது கிடையாது. பழைய சாரியும் நம்ம கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு ஒரிஜினலான சாரி தான் வரும். அதுல வந்து லைட்டா கலர் டிஃபரெண்ட் இருக்கும், இல்ல மாத்தி அனுப்பிச்சிருப்பாங்க. நீங்க மாத்தி அனுப்பிச்சிருந்தா தாராளமா ரிட்டர்ன் போட்டுக்கலாம். அது வந்து யாருமே வந்து மாட்டேன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஓகேங்களா? அதனால உங்களுக்கு சாரி வந்ததுக்கு அப்புறம் அந்த சாரி பிடிக்கலன்னா நான் ரிட்டர்ன் பண்ணிக்க முடியாது. ஆனா அந்த சாரில ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, டேமேஜ் இருக்கு, அப்படி இல்ல உங்களுக்கு கலர் டோட்டலா சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னா கண்டிப்பா அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது நீங்க நம்பி வாங்கலாம். ஆனா கண்டிப்பா ஒரு வீடியோ எடுக்கணும். நீங்க ஓபன் பண்ணும்போது வீடியோ எடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு அது தெரியும், நம்ம அனுப்புனது தப்பு அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பா ஒரு வீடியோ மட்டும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க அந்த வீடியோ எங்களுக்கு அனுப்பிட்டாலே போதும், நாங்க என்ன தப்பு பண்ணிருக்கோங்கிறத நாங்க கண்டுபிடிச்சிக்க முடியும். ஓகேங்களா? அதனால வீடியோ வந்து எப்பவுமே இம்பார்ட்டண்டா எடுத்துருங்க. யார் வாங்கினாலும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 1ல இருந்து 1.5 நிமிஷம் தான் ஆகும். அந்த மாதிரி தான் வீடியோவும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சிருக்கும். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் நீங்க கொடுக்குற ஆதரவும் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு.
நீங்க கொடுக்குற ஆதரவுக்கு நன்றி. இனிமே கொடுக்க போற ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோல நிறைய சாரி பார்த்துருப்போம். அது எல்லாமே புது கலெக்ஷன் தான், எல்லாமே புது டிசைன்ல தான் வந்திருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்க ஆர்டர் போட்டு 5ல இருந்து 7 நாள் கண்டிப்பா ஆகும் சாரி உங்களுக்கு வர்றதுக்கு. சாரி வந்ததும் நீங்க வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். அதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். யாரையும் நம்ம ஏமாத்தணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. நீங்க பே பண்ணீங்கன்னா உங்க சாரி கண்டிப்பா உங்களுக்கு வரும். சப்போஸ் சாரி உங்களுக்கு வரல அப்படின்னா உங்க காசு உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். நீங்க பயப்படவே தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த